குட்டி கமலி குட்டி கமலி சிறுகதை. கமலி பாட்டிக்கு வயது எழுபத்தைந்து. பாட்டியின் ஒரே மகள் அகல்யா. அகல்யாவின் மகன் அமெரிக்காவில் கணினி நிறுவனத்தில் பணிபுரிகிறான். மகள் கமலி சரியாக எந்த வேலையும் கிடைக்காமல் கஷ்டப்பட்டாள். பாட்டியின் பெயரே அவளுக்கும் வைத்ததால் எல்லோரும் அடையாளத்துக்காக அவளை குட்டி கமலி என்றே அழைத்தனர். அவள் அடிக்கடி பாட்டியிடம் பழைய கதைகள் கேட்பதில் ஆர்வமாக இருந்தாள். தான் ஏதாவது சாதிக்காமல் திருமணம் வேண்டாம் என்று பிடிவாதமாக இருந்தாள். அவளுக்கு பாட்டி சொல்லும் பண்டைய ராஜகால வாழ்க்கை கதைகள் மிகவும் பிடிக்கும். கமலி பாட்டி முன்பு பல வருஷம் தையல் மிஷினில் தைப்பாள். மகள் வசதியாக தன்னை வைத்திருந்தும் விருப்பத்திற்காக தைத்த பாட்டி இப்போது வயதாகி விட்டதால் அந்த தையல் மிஷினை அகல்யா ஒரு அறையில் வைத்து பூட்டியிருந்தாள். குட்டி கமலிக்கு திடீரென்று ஒரு நாள் யோசனை வந்து அந்த அறைக்கு பாட்டியுடன் சென்று மிஷினை சுத்தம் செய்து தைக்க பழகினாள். அவள் பெற்றோர் கேலி செய்தனர். அமெரிக்காவில் இருந்து அண்ணன் கிண்டல் செய்தான். மனம் தளராத குட்டிக்கமலி பழைய துணிகளை வெட்டி தைத்து பழகி சிறிது நாளில் புது துணிகள் வாங்கி பாட்டியின் வழிகாட்டுதலின் தானே வெட்டி தைக்கலானாள். அவள் தைத்தது அரசியின் உடை. ஆம், பாட்டியின் கற்பனை கதைகள் குட்டிக்கமலியின் மனதில் ஆழ பதிந்துவிட அவள் அரச உடைகள் தைக்கலானாள். மறுபடி அவள் பெற்றோர் கேலி செய்து யாரும் வாங்க மாட்டார்கள் என்று கூறினர். அவள் அண்ணனோ இன்னும் பத்து நாள்தான் அவளுக்கு டைம் தருவதாகவும் பின்பு அவளுடைய முட்டாள்தனத்தை எல்லாம் மூட்டை கட்டி வைத்துவிட்டு தன் கம்பெனியில் தான் சிபாரிசு செய்ய போகும் வேலையில் சேருமாறும் கூறினான். அதற்கெல்லாம் அசராத குட்டி கமலியும் பாட்டியும் தெரிந்தவர்களிடமும் உடை பற்றி கூறினார்கள். செல்போனில் விளம்பரம் செய்தாள் குட்டி கமலி. அரச உடையகம் என்று தமிழில் பெயர் சூட்டியாயிற்று. அவள் அண்ணன் தந்த ஒன்பது நாட்கள் முடிந்துவிட்டது. அவள் பெற்றோர் அடுத்த வாரம் வரன் பார்க்க வரனை பெண் பார்க்க வரச் சொல்லலாமா என்று கேட்டனர். குட்டி கமலிக்கு அழுகையாக வந்தது. இரவு மொட்டை மாடியில் பாட்டி மடியில் தலை வைத்து படுத்து கண்ணீர் விட்டாள் குட்டி கமலி. பாட்டி தேற்றினாள். திடீரென்று அலைபேசி அழைத்தது. ஒரு பெண்மணி தன் பெண்ணுக்கு அது போன்ற உடை வேண்டும் என்று கேட்டாள். அவ்வளவுதான், சந்தோஷம் தொடங்கிவிட்டது. மேலும் சில ஆர்டர்கள் வந்தன. அவர்கள் யாவரும் கூறியதற்கேற்ப துணிகளை வாங்கி இரவும் பகலுமாக பாட்டியின் புது புது யுத்திகளை பின்பற்றி தைத்தாள் குட்டி கமலி. அக்கம் பக்கத்தார், அடுத்த தெருவினர், உறவினர்கள் என்று ஆர்டர்கள் பெருகின.
சிறு வயது முதல் பெரியவர்கள் வரையிலான ஆண் பெண் இருபாலருக்கும் அருமையாக தைத்து கொடுத்தாள் குட்டி கமலி. முதலில் ஒரு உடை தைப்பதற்கே அதிக நேரமும் செலவும் ஆனது. பின்பு அது லகுவாக தெரிந்தது குட்டி கமலிக்கு. பெற்றோர் ஆச்சரியமடைந்தனர். அவள் அண்ணன் பாராட்டினான். அரச உடையகம் நல்ல வரவேற்பு பெற்றது மக்களிடம். ஊடகங்கள் மூலமாக பிரபலம் அடைந்தாள் குட்டி கமலி. திருமணத்தன்று மட்டுமே இளவரசி போல உடுத்த பெண்கள் இப்போது விசேஷங்களில் கலந்து கொள்ளவும் மகாராஜா மகாராணி போலவும் இளவரசன் இளவரசி போலவும் உடுத்த ஆசைப்பட்டனர். நகை அதிகம் தேவையின்றி ஆடைகளிலேயே ஜரிகை நாடாக்களையும் வண்ண கற்கள் பதித்த மடிப்புகளையும் ஜொலிக்கும் பட்டன்களையும் கொண்ட குட்டி கமலி தைத்த அரச பாணி உடைகள் ஒரு ஒரு புது புரட்சியை துணி உலகில் புகுத்திவிட்டது. ஆம், அவள் வெற்றி பெற்று விட்டாள். முற்றும்.